வாழ வந்த எட்டு கூட மறக்கவில்லை முருகா, நல்ல வடிவேலன் துணையில்லாமல் பிறக்கவில்லை முருகா. வாழ வந்த எட்டு கூட மறக்கவில்லை முருகா, நல்ல வடிவேலன் துணையில்லாமல் பிறக்கவில்லை முருகா. ஆழமான பக்தி கொண்டோம் ஐயனேயும் முருகா, ஆழமான பக்தி கொண்டோம் ஐயனேயும் முருகா, நீ அள்ளி போடும் அருளுக்கா.
முன்னாடி போவாங்க. இது வந்து பஞ்ச தீபம். இது பஞ்ச தீபம்னுவாங்க. ஏன்னா மனசு வந்து கஷ்டமாகவே இருக்கும்போது, நிறைய கடன் தொல்லையாக இருக்கும்போது, நம்ம ஒரு இருட்டில் போய் தள்ளி விட்டுருவாங்க. எப்படி நம்மளுடைய வாழ்க்கை தன்னை தானே போய் ஒரு இருட்டில் போய் விழுந்துருவோம். குகையிலையோ ஒரு இதுலையோ விழுந்துரும் போது, மனசு வந்துடும் போது, கடத்துலையோ ஏதோ இதில் இருட்டில் நம்ம விழும்போது அப்போ அந்த தீபத்தை ஏற்றி முருகனை வழிபாடு பண்ணுவாங்க. அதனால தான் சித்தர்களுடைய வழிபாடு இது. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை கரெக்டாக 7:30 மணிலேருந்து 8:30 மணிக்குள்ளே அந்த தீபத்தை ஏற்றினோம்னா நமக்குள்ளே ரொம்ப அதிசயமான ஒரு நல்லது நடக்கும். வேலை வாய்ப்பு கிடைக்கும், கடன் தொல்லை தீரும், மனசு கஷ்டமாக இருந்தால் கூட கிளியர் ஆகும். அதனால தான் இது வந்து பஞ்ச தீபம் அப்படின்னு வெத்தலையில் வச்சு முருகப்பெருமானை வணங்குவாங்க. நட்சத்திரமாக வர ஒரு இதுவாக கும்பிடுவாங்க. அதனால தான் செவ்வாய்க்கிழமை வழிபாடு பண்ணுவாங்க. அதேமாதிரி செவ்வாய்க்கிழமை முருகரை வழிபாடு பண்ணாத எப்பவுமே விட்டுறாதீங்க. வேல்மார் படிங்க, புரியுதுங்களா? காலையில் எழுந்தோடனே வேல்மார் படிங்க. வேல்மார் படித்து ஒரு 48 நாள் வேல்மார் படித்து இது வந்தோன்னா வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப ஒரு நேரடியாக பார்த்துடலாம் முருகப்பெருமான். நாங்கள் எப்படி சொன்னால் செவ்வாய்க்கிழமைனா வேறு இடத்துக்கு போவோம். வேறு இடத்துக்கு போகும்போது அவர் முருகப்பெருமான் ஒரே வார்த்தை, இன்றைக்கி கூட சொன்ன ஒரே வார்த்தை சொல்கிற வார்த்தைனா, இந்த இடத்துல நிறைய கூட்டம் வரும், நீ வேறு எங்கேயும் போகல, உன்னுடைய பூஜையை நீ ஆரம்பி செவ்வாய்க்கிழமை அப்படின்னு இன்னைக்கு சொன்ன வார்த்தை. எப்படி? அதனால் இன்றைக்கே நாங்கள் பண்ணின்னு இருக்கிறோம். முதல் முதல்ல நாங்கள் சொன்ன வார்த்தை நாங்கள் பண்ணின்னு இருக்கிறோம். புரியுதா? இதுதான் ஆரம்பம். இந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இங்கே காலையிலேருந்து பூஜை நடந்துருக்கோம். வந்து பார்க்கலாம். நமசிவாய. முருகனுக்கே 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 வை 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 முருகனுக்கே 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 முருகனுக்கே. புடிச்சுக்கோ புடிச்சுக்கோ புடிச்சுக்கோ. முருகனுக்கே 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 சொல்லு சொல்லு முருகனுக்குன்னு. அவங்கள பாரு, அவங்கள பாரு. முருகனுக்கே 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 முருகனுக்கே, முருகனுக்கே, முருகப்பெருமானுக்கே. ஓகே. அம்மா, ஆள ஒரு தீபம். அப்படியே லைட் ஆஃப் பண்ணு.
கந்தனுக்கு முருகனுக்கு வேலனுக்கு அரோகரா.
மேலே.